இப்போ Indian 2 படத்தினுடைய பாடல்கள் வந்து இப்போ ஒரு விமர்சனம் நிறைய வைக்கப்படுது. அனிருத்தை வந்து இப்போ எல்லாருமே ஏஆர் ரகுமான் அளவுக்கு இல்லை, அவர் அளவுக்கு இல்லை, இந்தியனில் இருந்த அளவுக்கு இந்தியன் 2ல இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை வந்து சாம்பிள் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு புதிய பட்டம் கொடுத்துருக்குறாங்க. சாம்பிள் ஸ்டார் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அவர் ஒரு ஆப்ஸ் வந்து இப்போ நிறையா இன்ஸ்டால் பண்ணுறாங்க. அந்த ஆப்ஸ் வந்து நெக்ஸஸ் சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்லி ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அதில் நிறையா டியூன்ஸ்கள்லாம் இருக்கான். 1 லட்ச ரூபா பணம் கட்டிட்டா அதில் எந்த இருக்கிற டியூன்ஸை வந்து எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாமா. அந்த மாதிரி தான் இப்போ இவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அதனால தான் அவரை சாம்பிள் ஸ்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே இந்தியன் 2ல் அவர் போட்ட பாட்டுக்கள்லாம் தரமானதாக இல்லையா, இந்தியன் அளவுக்கு இல்லையா அப்படின்னு ஒரு பட்டிமன்ற விவாதம் ஊடகங்களில் போய்கிட்டு இருக்கு. அனிருத்தை எந்த அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு இது ஆரோக்கியமாகவும் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு அநியாயத்துக்கு கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி நினைக்கவும் தோணுது. ஏன்னா படத்துக்கேற்ற மாதிரி தான், அந்த கதைக்கேற்ற மாதிரி தான் டியூன் போடுவாங்க, வரிகள், பாட்டு வரிகள் இருக்கும். இந்தியனில் வந்து பாடல் வரிகள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது, பாட்டுக்களும் ரொம்ப இனிமையாக இருந்தது. ஏஆர் ரகுமான் ரொம்ப ரசித்து போட்டிருந்தார். அந்த அளவுக்கு இந்தியன் 2ல் இல்லை. இதை கமல் சார் எப்படி அனுமதிச்சாரு, இது சங்கர் எப்படி இதை அனுமதிச்சாரு அப்படிங்கிற ஒரு விவாதம் ஒரு ஆரோக்கியமாக தான் போய்கிட்டு இருக்கு. இவர் வந்து காப்பி ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பேர் ஏற்கனவே அனிருத்துக்கு இருந்துச்சு, இருக்கு. இருந்தாலும் அவர் ஒரிஜினாலிட்டி கொடுக்காம இல்லை, கொடுக்கத்தான் செஞ்சாங்க. சில இதில் சாடைகள் இருக்கத்தான் செய்யும், சாயல்கள் இருக்கத்தான் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் பற்றி பெருசாக நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் இந்த தாத்தா வர்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டைலாக ஒரு பாட்டு இருக்கு. இது உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றிய பாட்டு.
இது படத்தில் வந்து சின்ன பசங்க பாடுறாங்க. தாத்தா வர்றாரு அப்படிங்கிறத சின்ன பசங்க பாடுறாங்க. சின்ன பசங்க வந்து என்ன இலக்கியத்தரமாக பேசுவாங்களா, இலக்கியத்தரமாக பாடுவாங்களா? உய் ஊய் அப்படித்தானே இருக்கும் அவங்களுடைய ஸ்டைலு. அந்த ஸ்டைலில் தான் அனிருத் இந்த தாத்தா வர்றாருங்கிற பாட்டை போட்டிருக்காரு. இது பாடல் அந்த காட்சியினுடைய தன்மைக்கேற்ப இந்த பாடல் இருக்கு. இது புரியாம கெடுத்துட்டாரு, கமலை கெடுத்துட்டாரு, கதையை கெடுத்துட்டாரு அனிருத்து. அவர் வந்து அவருக்கு சொந்தக்காரர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அவருக்கு மட்டும் நல்லா போடுவார், எங்க உலகநாயகன் கமல்ஹாசன் சாருக்கு இந்த மாதிரி போடுறாரு அப்படிங்கிற ரீதியில் அவங்க அவங்க தங்களுடைய மனக்குறை கூட்டிகிட்டு இருக்காங்க. இது எப்படி நியாயமாகும்? கமல் சார் இருக்காரு, அவற்றை நீங்கள் பாடல்கள் எப்படி கேட்டு வாங்குவாருங்கிறத நீங்கள் இசைஞானி இளையராஜாட்ட கேட்டால் தான் தெரியும். தன்னுடைய படத்துக்கு அந்த அளவுக்கு அந்த காட்சிகளுக்கு ஏற்ப பாடல்களை கேட்டு வாங்குவார். அந்த இனிமையாக இருக்கணும். இந்த அதில் கமல் சார் மாதிரி யாரும் அவளை மெனக்கெட்டு ராஜாட்ட திருப்பி திருப்பி கேட்பாராம், அண்ணா இதை கொஞ்சம் வேறு மாதிரி போடுங்கண்ணே. ஏன்னா கமல்ஹாசனுக்கும் அந்த இசை தெரியும், அவர் ஓரளவுக்கு சங்கீதம் கற்றவர் தான். அதனால் அது எப்படி எங்கே அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். அதனால் இளையராஜாவும் அவர்கிட்ட வந்து ஏமாற்ற முடியாது. அதனால் ரெண்டு பேருமே கெட்டிக்காரர்கள். அந்த படத்துக்கு எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது கமல்ஹாசனுக்கு தெரியும். ஆக அவர் படங்களில் சரியான முறையில் தான் இசையை வாங்கியிருப்பார். அப்படி வாங்கினவர் இந்தியன் 2ல ஏன் வாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதைத்தான் நான் வந்து ராஜ்கமலில் போய் விசாரித்து உங்களுக்கு இந்த பதிவை போடுறேன். நான் என்னுடைய இந்த ரசிகர்களுடைய ஆவலாதிகள் இருக்குல்ல, அவங்களுடைய குறைகள் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து அப்படியே கொட்டினேன். சார் இந்த மாதிரி இருக்குது, இப்படி பேசுகிறாங்க, இந்த மாதிரி அனிருத் வந்து ரஜினிகாந்துக்குன்னா ஒரு மாதிரியும் கமல்ஹாசனுக்குன்னா வேறு மாதிரியும் போடுறாரு அப்படின்னு கொதிச்சு போயிருக்காங்க சார். இதுக்கு நீங்கள் சரியான ஒரு இது பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க சார் இது அந்த மாதிரி எதுவும் நடக்கலை, இது வந்து சுச்சுவேஷன் சாங் எப்படி இருக்கணும், இது சுச்சுவேஷன் சாங் தான். இது உலகநாயகன் கமல்ஹாசன் பாடலை, தாத்தா வர்றாருங்கிறது மற்றதுலே வேறு யாருமே பாடலை. சின்ன பசங்க சந்தோஷத்தில் உற்சாகமாக பாடுற பாட்டு. அந்த உற்சாகமாக பாடும்போது பாட்டு அவன் வந்து ஒரு தாள லயம் கட்டுக்குள்ளே இருக்க மாட்டான் பையன். அவன் டேய் ஊய் அப்படின்னு அவன் சந்தோஷத்தில் பாடுவான். வார்த்தைகள் வந்து அளவுக்கு மீறி போகும், கொட்டும், இழுக்கும். ஆனால் அதில் ஒரு இனிமை இருக்கும். இதை நீங்கள் அந்த படத்தில் வர்ற காட்சியோடு பொருத்தி பாருங்க. ஒரு தடவை படம் வந்த பிறகு நீங்கள் இந்த பாட்டை பார்த்த கதையோடு பார்த்த பிறகு அந்த ரசிகர்களுடைய குறை குற்றம் எல்லாம் போயிடும் சார். இதுக்கு நாங்கள் 100% கேரண்டி உறுதி தர்றோம், கெடுக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அதை நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். சரி, kalki AD 2898 19ஆம் தேதி பாம்பேல விழா அப்படின்னு சொல்லி உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு, ஒரு இன்விடேஷன் வந்திருக்கு. நீங்கள் மும்பை வரணும், 19ஆம் தேதி வரணும்னு அழைச்சிருக்காங்க. அதே நேரத்தில் வைஜெயந்தி மூவிஸ் இருக்காங்கல்ல, அவங்க வேற மாதிரியும் ஒரு விழாவை கொண்டாடுறதுக்கு ஐடியா பண்ணியிருக்காங்க. இதை ஆந்திராவுடைய புதிய தலைநகர் அமராவதியில் கொண்டாடணும். அங்கே வந்து நம்ம சீஃப் மினிஸ்டர் சந்திரபாபு நாயுடு, துணை முதல்வர் பவன் கல்யாண், இவங்க முன்னிலையில் இந்த விழா நடத்தணும், ஆடம்பரமாக நடத்தணும், ஆரவாரமாக நடத்தணும் அப்படிங்கிற திட்டம் போட்டிருக்காரு. அதற்கான வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக மும்பையா அமராவதி நகரா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு ஆந்திராவிலிருந்து கிடைச்சது. நான் நம்ம ராஜ்கமலில் விசாரித்தேன். சார், 19ஆம் தேதி மும்பையில் விழான்னு சொல்லி ஒரு இன்விடேஷன் இருக்குது, ஆனால் அதை இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதிலிருந்து நம்ம ஒன்று உறுதியாக தெரிஞ்சுக்கலாம், இன்னும் அமராவதியா பாம்பேயாங்கிறத அவங்க இன்னும் முடிவு பண்ணலை. வைஜெயந்தி மூவிஸ்காரங்க ரொம்ப ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க இதில் அப்புறமா. ஏன்னா இந்த சந்திரபாபு நாயுடு வர்றதுக்கு முன்னாடி சீஃப் மினிஸ்டர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கும் நம்ம வைஜெயந்தி மூவிஸுக்கும் தகராறு, இந்த படத்தை நான் வெளியிட விடுவேனா அப்படிங்கிற மாதிரிலாம் பிரச்சனை இருந்தது. இப்போ அதெல்லாம் முறியடிச்சிட்டு இப்போ சந்திரபாபு நாயுடு வந்திருக்காரு. அது வைஜெயந்தி மூவிஸுடைய நண்பர். ஆகவே இந்த படத்துக்கு 1 மணி ஷோ மறுபடியும் வந்துருச்சு. நைட்டு 1 மணி ஷோ அலௌடு, தக் லைஃப் அலௌடுங்கிற ஒரு சந்தோஷமான செய்தி அவங்க ஆந்திராவில் பெரிய அளவில் பேசப்படுது. பாருங்கள், சந்திரபாபு நாயுடு வந்தார், 1 மணிக்கு கொடுத்துட்டாரு, இனிமேல் அல்லோலப்படும் அப்படிங்கிற சினிமாலாம் நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக இப்போ அமராவதி நகரா மும்பையா அப்படிங்கிற ஒரு டைலமாவில் இருக்குது. அது எப்போ அப்படிங்கிறத இன்னுமே முடிவு சொன்ன பிறகு நமக்கு தெரிய வரும். அதான் நம்ம அப்போ சொல்கிறேன். அடுத்து கோட். இதுக்கு பிறகு தளபதி விஜய். இப்போ அவரை தளபதி விஜய்னு சொல்கிறதா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் அவங்க தளபதி விஜய்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க தளபதிங்கிற சொல்லு எங்கள் முதல்வர் ஸ்டாலினுக்கு மட்டுமே பொருந்தும், அவரைத்தான் நாங்கள் தளபதி தளபதி தளபதினே சொல்லிட்டு வந்தோம், ஆகவே அந்த பேர் எங்களுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. இது இவங்களுடைய சொல்கிறது தான் ஒரு நியாயமானது கூட. ஏன்னா இவங்க தான் தளபதி ஸ்டாலின் தளபதி ஸ்டாலின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ அந்த பட்டத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இப்போ எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. இருந்தாலும் நம்ம அதை சொல்லத்தான் ஆக வேண்டியது இருக்குது. சொல்லுவோம், நம்மளும் சொல்லுவோம், ஊரோட ஒத்து போயிடுவோம். ஏன் நம்ம இதில் முரண்பட்டு இருக்கணும்? இப்போ இந்த கோட் இருக்குல்ல, இதற்கு பிறகு ஒரு படம் விஜய் பண்ணுவாரா அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகம் இருந்தது. இந்த சந்தேகம் இப்போ வேற மாதிரி வலுப்பட்டு இருக்கு. கோர்ட்டுக்கு பிறகு ஒரு படம் பண்ணணும், அது அரசியல் சார்ந்த படமாக இருக்கணும். அந்த அரசியல் சார்ந்த படத்தில் வெற்றி மக்கள் கழகத்தினுடைய கொடி பறக்கணும், விஜயனுடைய கொடி இருக்கணும், விஜயனுடைய கொள்கை இருக்கணும். இந்த மாதிரி ஒரு படம் வரணும் அப்படின்னு கட்சிக்குள்ள விரும்புகிறாங்க. இதை விஜய் விரும்புகிறாரான்னா கோர்ட்டோட நிப்பாட்டிக்கிறோமே, அதுக்கப்புறம் அரசியலில் நம்ம கலந்து கொள்வோமே, அரசியல் ஈடுபாடு நமக்கு முக்கியமானதாக இருக்குது, ஆகவே அதில் கவனம் செலுத்தணும், ஆகவே கோர்ட்டுக்கு அப்புறம் படம் வேணாம் அப்படின்னு தளபதி விஜய் நினைக்கிறாராம். இப்போ நடந்த பாராளுமன்ற தேர்தல் இருக்குல்ல, அதில் இந்த விஜய் வெற்றி மக்கள் கழகம் இருக்குது பார்த்தீங்களா, தமிழக வெற்றி கழகம், அவங்க டிவிகே, அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? அமைதியாக அந்த எலெக்ஷனுடைய ஓட்டுப்பதிவு எப்படி நடக்குது என்னங்கிறதெல்லாம் ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணி ஒவ்வொரு ஏரியாவிலையும் ரிசர்ச் பண்ணி விஜய்க்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது ஒரு சைலண்டாக நடத்திருக்கு. இதனுடைய இதை பார்த்து சாதக பாதகங்களை பார்த்து அது ஒரு டெக்னிக்கல் டீமை வச்சு அதை பார்த்து, ஓஹோ இந்த அளவுக்கு இப்படி போகுதா அப்படின்லாம் அவங்க இது பண்ணி அதுக்கேற்ற அரசியல் பாணியை தாம போட்டுக்கிறணும் அப்படின்னு விஜய் வந்திருக்காராம். ஆக இந்த கோட் படத்துக்கு அப்புறம் படத்தில் நடிக்கிறது அவ்வளவு நல்லதாக இருக்காது, நான் நேரடியாகவே அரசியலுக்கு வந்துடுறேன், ஏன்னா சூழ்நிலைகள் இந்த மாதிரி இருக்குது, இந்த மக்கள் சபை தேர்தலில் இந்த மாதிரியெல்லாம் அணுகுமுறைகள் இருந்ததை நம்ம ஆட்கள் கண்டுபிடிச்சி அதை ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதை எனக்கு கொடுத்துருக்காங்க. ஆக நாம் ஆரம்பத்திலிருந்து தொடக்கத்திலிருந்து விழிப்புணர்வோடு போகணும். இதில் சற்று ஏமாந்தோம்னாலும் நம்மளை கவுத்தி விட்டுருவாங்க அப்படின்ட்டு விஜய் சொல்லிட்டாராம். இதற்கிடையில் புஸ்ஸி ஆனந்தை வச்சு சில விளையாட்டுக்களை வெளியில் உள்ள அரசியல் கட்சிகள் ஆரம்பிச்சிருக்கு. புஸ்ஸி ஆனந்தும் சீமானும் நெருங்கிய நண்பர்கள். அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி ஃபோனில் பேசிக்கிறாங்க. ஆனந்த் சொல்கிறத சீமான் கேட்குறாரா, சீமான் சொல்கிறத ஆனந்த் கேட்குறாரான்னு தெரியலை அப்படிங்கிற ஒரு சந்தேகம் விஜய் ரசிகர் மன்றத்தில், அந்த விஜய் மக்கள் கழகத்தில், அந்த வெற்றி தமிழக வெற்றி கழகத்து மத்தியில் பேச்சில் ஓடிக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவில் எதில் போய் முடியும்னு தெரியலை அப்படிங்கிற ஒரு உள்கட்சியில் ஒரு விவகாரமும் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ எல்லாரும் இந்த தர்சன் மேலே ஒரு நடிகர், கன்னட நடிகர் தர்சன், அவருடைய கள்ளக்காதலியும் சேர்ந்து ஒரு ரசிகரை, தர்சனுடைய ரசிகரை தர்சனே அடித்து கொண்டதாக ஒரு வழக்கு பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதை பற்றி நீங்கள் எதுவுமே பேசலையே அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. அதை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு அது அண்டை மாநிலத்து ஒரு சூப்பர் ஸ்டார், அவரை பற்றிய கதை, அதில் ஏன் நம்ம தலையிடணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருந்தேன். ஆனால் சக பத்திரிகையாளர்கள், சக ஊடகவாதிகள்லாம் அதை பற்றி பேசி நிறைய வரவேற்பை வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு வருத்தத்தோடு என்கிட்ட சொன்னாங்க. இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எப்படி வந்திருக்குன்னா, அந்த தர்சனுடைய ரசிகர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, ரேணுகா சுவாமி, அவருடைய தலையில் அடிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் அவருடைய ஆண் உறுப்புலையும் அடிச்சிருக்காங்க. கடுமையான காயம் ரெண்டுலேயுமே. பழுக்க வச்ச இரும்பு இருக்குது பார்த்தீங்களா, அதனால் தாக்கப்பட்டிருக்காரு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்திருக்கு. ஆளை வச்சு அடித்து சின்ன பின்னப்படுத்தியிருக்காங்க. இதுதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்திருக்கு. இதில் நேரடியாக ஈடுபட்டிருக்காரு தர்சன் அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது. அவர் பெல்ட்னால அடிச்சிருக்காரு. அந்த பொண்ணு அந்த காதலி இருக்காங்கல்ல, கள்ளக்காதலி பவித்ரா, அவங்க வந்து செருப்பு எடுத்து அடிச்சிருக்காங்க. ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அது இவர் பெல்ட்டில் அடிக்க, இந்த அம்மா செருப்பில் அடிக்க. ஏயா உங்கள் ரெண்டு பேருடைய கள்ளக்காதலை அவன் பரம ரசிகன், என்னுடைய கனவு தலைவர், என்னுடைய நடிகர் என்னுடைய மனைவிக்கு துரோகம் பண்ணுற நீ அப்படின்னு கள்ளக்காதலியை அவன் கண்டிச்சான். அதுக்காக நீ அவனை அடித்து கொண்டுருவே அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் போயிட்டுருக்கு. அது இப்போ தான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம இப்போ சொல்லிடுறேன். வேறு எதுவும் இப்போ எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. நன்றி, நாளைக்கு பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.